சவுந்தரராஜன் அவர் வந்து இப்போ தவெகவில் இருக்காரு. அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெளியில வந்து பரவிட்டு இருக்கு, எனக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லி நான் அதை விட்டு வெளியே போறேன்னு. தவெகவில் என்னுடைய அரசியல் பயணம் வந்து ரொம்ப சிறப்பாக இரு சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நான் எந்த பொறுப்பையும் எதிர்பார்த்து வேலை செய்யலை. என் அண்ணன் அரசியலுக்கு வந்திருக்காரு, அது மகிழ்ச்சி. என்னுடைய எண்ணம் கட்சிக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கணுங்கிறதான் இருக்குது. நேர்மையாக உழைக்கும் போது நமக்கு எப்போ வேணாலும் பொறுப்பு வரும். பொறுப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இல்லாமல் aadhav arjuna கட்சிக்கு வந்திருக்காரு, அதனால எனக்கு பாதிப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. சிலர் தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. aadhav arjuna வந்து தேர்தல் பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கார். அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் தான் பண்ணியிருக்காரு. இது வந்து தேவையில்லாத குழப்பங்களை வெளியே பண்ணிட்டு இருக்காங்க. கட்சி சிறப்பாக இருக்கணும், அண்ணன் வந்து முதல்வராகணும், இதுதான் என்னுடைய நோக்கம்ங்கிற ரீதியில சொல்லியிருக்காரு. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.